ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? சென்னை சில்க்ஸில் ஏகப்பட்ட ஜாப் ஆஃபர் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த வீடியோவில் வர டீட்டெயில்ஸ் எல்லாமே இன்ஃபர்மேஷன் பர்பஸ்க்காக மட்டும்தான். ஸோ பர்சனலாக செக் பண்ணிவிட்டு விருப்பம் இருக்குது அப்படின்றவங்க மூவ் பண்ணிக்கோங்க. தமிழகத்தின் முன்னணி நிறுவனமாக திகழும் தி சென்னை சில்க்ஸ் நிறுவனத்தில், ஓகேங்களா? ஸோ அவங்களுடைய நிறுவனத்தில் புதிய ஜுவல்லரி வந்துட்டு ஓப்பன் பண்ணுறதாகவும் அதுக்கு வந்து ஆட்கள் தேவை அப்படின்னும் சொல்லியிருக்காங்க. சுபிக்ஷத்தின் அடையாளமாய் தேவராயன் கோல்டன் டைமண்ட்ஸ். முன் அனுபவம் இல்லாத முதுகலை பட்டதாரி, இளங்கலை பட்டதாரி, டிப்ளமோ, ITI, +2, 10th யார் வேணாலும் அப்ளை பண்ணிக்கலாம். விற்பனையாளர்கள், EDP & Billing typist, பாதுகாவலர், மார்க்கெட்டிங் பிரதிநிதி, எலக்ட்ரீஷியன், நகை மதிப்பீட்டாளர். தற்போது கல்லூரி படிப்பை முடித்த பேச்சாற்றல், சிந்தனையாற்றல் உடையவர்களுக்கும் முன்னுரிமை வழங்கப்படும். ஸோ மேலாளர், மேனேஜர் கேட்டிருக்காங்க. 8 வருட அனுபவம், முன் அனுபவம் உள்ளவர்கள். சேல்ரி மென்ஷன் பண்ணியிருக்காங்க, நோட் பண்ணிக்கோங்க. ஓகேவா? ஸோ நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா விற்பனையாளர் கேட்டிருக்காங்க. 3 வருட முன் அனுபவம் உள்ளவர்கள். சேல்ரியுமே வந்துட்டு இவங்களுக்குமே மென்ஷன் பண்ணியிருக்காங்க, நோட் பண்ணிக்கோங்க. ஓகேவா? ஸோ நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா மார்க்கெட்டிங் பிரதிநிதி கேட்டிருக்காங்க. 2 வருட முன் அனுபவம் உள்ளவர்கள். சேல்ரி இவங்களுக்குமே வந்து பார்த்திங்கன்னா மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஓகேவா? நெக்ஸ்ட்டு நகை மதிப்பீட்டாளர், ஆசாரி கேட்டிருக்காங்க. 4 வருட முன் அனுபவம் உள்ளவர்கள் அப்படின்னு சொல்லி டீட்டெயில் நோட் கொடுத்துருக்காங்க. சேல்ரியுமே வந்துட்டு மென்ஷன் பண்ணியிருக்காங்க. காசாளர் கேட்டிருக்காங்க. 2 வருட முன் அனுபவம் உள்ளவர்கள். சேல்ரியுமே வந்துட்டு மென்ஷன் பண்ணியிருக்காங்க. டேட்டா என்ட்ரி 2 வருட முன் அனுபவம் உள்ளவர்கள். அவங்களுக்குமே சேல்ரி வந்து மென்ஷன் பண்ணியிருக்காங்க. பில்லிங் 1 வருட முன் அனுபவம் உள்ளவர்கள். அவங்களுடைய சேலரியுமே வந்து பார்த்திங்கன்னா மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஓகேவா? ஸோ நெக்ஸ்ட்டு என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா எலக்ட்ரிஷியன் போஸ்டிங்க்கு வேக்கண்ட் இருக்குது. 4 வருட முன் அனுபவம் உள்ளவர்கள். இவங்களுக்குமே வந்து சேல்ரி வந்துட்டு மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ டீட்டெயில் நோட் எல்லாமே கிளியராக நோட் பண்ணிக்கோங்க. டைரக்ட் இன்டர்வியூ தான் சொல்லியிருக்காங்க. 7ஆம் தேதி 8ஆம் தேதி பிப்ரவரி மந்த்து இன்டர்வியூ நடக்குது. சனி மற்றும் ஞாயிறு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? காலையில் 10 மணிலேருந்து 4 மணி வரைக்கும் இன்டர்வியூ நடக்கிறதாகவும் சொல்லியிருக்காங்க. ஸோ இன்டர்வியூ வந்து எங்கே நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா தி சென்னை சில்க்ஸ் அதே இடத்துல தான் நடக்குது. ஸோ நீங்கள் ஈரோட்டில் போயிட்டு டைரெக்டாக கலந்துக்கலாம் அப்படின்னும் உங்களோட ரெஸ்யூம் வந்து மெயில் பண்ண சொல்லி வாட்ஸ்அப் நம்பருமே கொடுத்துருக்காங்க, நோட் பண்ணிக்கோங்க. ரெகுலர் வீடியோஸ்க்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் ஜாப் தேடுற ஃப்ரெண்ட்ஸோட வீடியோவை ஷேர் பண்ணிக்கோங்க. உங்களோட டிஸ்ட்ரிக் என்னன்றதையும் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள்.
அந்த மாதிரி ஜாப் போடுறதுக்கு ட்ரை பண்ணுறேன். ரொம்ப கோல்டாக இருக்குது, பேச முடியல. அதனால தான் தொண்டை கட்டிகிட்ருக்கு, வேறு ஒன்றும் இல்லை. ஸோ நெக்ஸ்ட்டு கொஞ்சம் கரெக்டாக பேசுகிறதுக்கு ட்ரை பண்ணுறேன். Thank you.